இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு ஆரோக்கியமான கருப்பு உளுந்தங்கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். உளுந்தங்கஞ்சி அப்படின்னாலே நம்ம உளுந்து மட்டும்தானே போட்டு செய்வோம். அந்த மாதிரி இல்லாமல் இப்போ நான் சொல்லியிருக்கிற மெத்தடில் ரெண்டு விதமாக செஞ்சுருக்கிறேன். செஞ்சு கொடுங்க, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பொடி அரைக்கிறதுக்காக சாமான்கள் வறுத்துக்கலாம். நல்ல ஒரு அடிகனமான பாத்திரத்தில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு உடச்ச உளுத்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். முழு உளுத்தம் பருப்போட உடச்சதை எடுத்தீங்க அப்படின்னா வறுக்கிறது பதம் நமக்கு கரெக்டாக தெரியும். இப்போ இதை வறுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா செவந்து வரணும். ஒரே மாதிரி ஈவனாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வறுத்துட்டேன். நல்லா இந்த அளவுக்கு செவந்தா போதும், இதுக்கு மேலே செவக்க வேண்டாம். இதை எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வந்து செவந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா பரவலாக வச்சு ஆற விட்டுருங்க. இதை ஆறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே நம்ம மற்ற சாமான்களை ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாம். அடுத்ததாக எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பு அரை கப் அளவுக்கு மெஷர்மெண்ட்டில் எடுத்துருக்கிறேன். அப்படி இல்லைன்னா எடுத்த கப்லேயே அரை கப்பு எடுத்துக்கோங்க. உளுந்து அளந்த கப்லேயே அரை கப்பு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். கூடவே ஒரு 15லேருந்து 20 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையுமே ஒரு மிதமான தீயில வறுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வறுத்தோன்னா தான் நம்ம அரைக்கிறப்ப வத வதன்னு இல்லாமல் நல்லா பொடியாகி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக சவந்து இருக்குது இல்லையா, இந்த அளவுக்கு வறுபட்டா போதும். இப்போ இதையுமே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த அந்த உளுந்து தட்டுலேயே இதையும் மாற்றிக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா ஆறட்டும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் மக்கானான்னு சொல்லுவாங்க, அதாவது தாமரை விதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சேர்த்துருக்கேன். இது உடம்புக்கு ரொம்பவும் நல்லதுங்க. அரை கப்பு சேர்த்துருக்கிறேன், நீங்கள் ஒரு கப்பு வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். இதையுமே ஒரு மிதமான தீயில நல்லா மொறு மொறுமாக ஆற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். இது வறுத்துக்கிட்டு இருக்கப்பே ஒரு 2லேருந்து 3 ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து கொஞ்ச நேரம் வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அது லைட்டாக சவந்திருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு வறுபட்டா போதும். இப்போ இதையுமே அதே தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இந்த தாமரை விதையை பொறுத்த வரைக்கும் நல்லா இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வறுபடணும். அப்போ தான் பொடி ஆகிறப்ப நல்லா உங்களுக்கு ஒரே மாதிரி பொடிச்சு வரும். இது ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா அரைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே ஆறிடுச்சு. இதை அரைக்கிறதுக்காக ஒரு ஈரமே இல்லாத கொஞ்சம் பெரிய மிக்சி ஜாராகவே எடுத்துக்கோங்க. சின்ன மிக்சி ஜார் வேண்டாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க சின்ன மிக்சி ஜார்னா. இப்போ இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா பேரிச்சம்பழம் சேர்க்க போகிறேன். இந்த ட்ரை பேரிச்சம்பழம் கடைகளில் உலர் திராட்சையெல்லாம் விற்கும் இல்லையா, அந்த செக்ஷனில் இருக்கும். இது வாங்கிக்கோங்க. இதில் அயன் சத்தும் நமக்கு கிடைக்கும், இனிப்பு சுவையும் உங்களுக்கு கொடுக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ட்ரையாக இருக்கிறது ஒரு 10லேருந்து 12 எடுத்து நறுக்கி வச்சுருக்கிறேன், விதையே இல்லாமல்.
அதாவது 1/3 கப் அளவுக்கு 1 கப் அளவுக்கு இருக்குது. இதை நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்கு இல்லையா? இந்த அளவுக்கு காஞ்சதாக இருக்கணும். சம்டைம்ஸ் வத வதன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதையுமே கொஞ்ச நேரம் அந்த பேன்லேயே வச்சு வறுத்து விடுங்க, நல்லா கிறிஸ்பி ஆகிடும். அரைக்கிறதுக்கு கட்டிப்படாமல் நமக்கு கரெக்டாக அரைப்பட்டு வரும். ஃபஸ்ட்டு விப்பரில் விட்டுட்டு கலந்து கலந்து நல்லா அரைச்சிங்க அப்படின்னா பொடிச்சு வந்துடும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம வந்து பெரியவங்க சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுனா இருந்துச்சுன்னா நம்ம வந்து இதை சலிக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே ஒரு சில முந்திரி பருப்போ இல்லை பாதாம் பருப்போ லைட்டாக கட்டியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு சலிச்சு வச்சுக்கோங்க. நான் இப்படியே தாங்க பயன்படுத்திக்க போகிறேன். இப்போ இதை ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டைட்டான டப்பாவில் போட்டு மேக்ஸிமம் ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். காஃபி டீக்கு பதிலாக இதை கட்டாயமாக டெய்லியுமே சாப்பிடுங்கங்க. இதில் வேணாலும் நீங்கள் குண்டாகுவீங்க, ஒல்லியாவீங்க, அந்த மாதிரி எனக்கு தெரியாது. பட் ஆனால் ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியமானது. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாங்க. இதை ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக்ஸ் பாக்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டப்பாலையோ போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 2 பேர்த்துக்கு கஞ்சி எப்படி வைக்கணுங்கிறது காட்டுறேன். 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கோங்க ஒரு பேனில். இப்போ இந்த 1/2 லிட்டர் தண்ணிக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 பேர் குடிக்க போகிறோம். இதில் ஒரு 2லேருந்து 3.5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் உங்களுக்கு எந்த திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. இதை டேரெக்டாக தண்ணியில் போடுறப்ப சம்டைம்ஸ் கட்டிப்படும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஊற்றி நம்ம கலந்தோம் அப்படின்னா கட்டிப்படாமல் ஈஸியாக நம்ம கிளறதுக்கு சுலபமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கட்டிப்படாமல் கலந்துட்டேன். தண்ணியும் லைட்டாக சூடாயிடுச்சு. இப்போ இதை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம வேக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வெந்து ஷைனியாக உங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு குறைஞ்சது ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் ஆகுங்க இது வேகிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து திக்னஸ் வந்துருச்சு பார்த்தீங்களா. இன்னொரு ஒரு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டேங்க, அப்போ தான் உங்களுக்கு இந்த திக்னஸ் வந்துச்சு. இப்போ இதில் இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் இதில் வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்துக்கலாம். நான் வந்து வெல்லம் தான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா வந்து பேரிச்சம்பழத்தோட இனிப்பு வந்து பத்தாத மாதிரி தான் இருக்குது, அதனால் சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் எதுவுமே சேர்க்காம கூட குடிக்கலாங்க. பேரிச்சம்பழம் போடுறதுக்காக லைட்டாக இனிப்பு உங்களுக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருந்தேன். நல்லா ஷைனிங்காக எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நம்மளோட சூப்பரான கருப்பு உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நீங்கள் அப்படியே எடுத்து குடிக்கலாம். நான் இன்னொரு மெத்தட் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன்னு சொன்னேன் இல்லையா, அதையும் பார்த்துடலாம். இப்போ ஒருத்தருக்கு, அதாவது இதுலேருந்து ஒரு பாதி அளவு கஞ்சியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன்.
இப்போ மிச்ச பாதியிலன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால், அப்படி இல்லைன்னா காய்ச்சின பால் சூடாக சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் பால் ஊற்றி செய்கிறப்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பால் அப்படின்னா உங்களுக்கு திரிஞ்சு போயிடும் ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா. அதனால் ஊற்றிட்டு கலந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா உப்பு போட்டோ மோர் போட்டோ கலந்து குடிக்கிறதுக்கு இந்த பொடி வந்து சரியாக வராது. இந்த மெத்தடில் கருப்பு உளுந்தங்கஞ்சியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கோமதிஸ் கிச்சன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.